சங்க இலக்கியம் சொல்லுது, குறுந்தொகை சொல்லுது, வினைய ஆடவர்க்கு உயிரே மனையுரைய மகளிருக்கு ஆடவர் உயிரே அப்படின்னு சொல்லுது. அப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து சிஸ்டமேட்டிக்காக வச்சுருந்துருக்கோம். ஓகே, அதனால் அந்த தனது நலம் இந்த விஷயத்தில் இந்த நாலு ஸ்லாப்பை புரிஞ்சுக்கணும். இப்போ நான் எந்த ஸ்லாப்பில் இருக்கேன்? எழுபத்தஞ்சி வயசுனா அறுபத்தி மூணை தாண்டி பதிவழி வாழ்க்கையில் இருக்கேன். எது? ஆ பதிவழி வாழ்க்கைக்கு வந்தாச்சுன்னா உணவும் குறைஞ்சிடணும், உறக்கம் குறைஞ்சிடணும், நினப்பு பூரா என்னவா இருக்கணும்? சிவனை நினைக்கணும். சார் சிவனை நினச்சி என்ன செய்யறது? ரிக்வஸ்ட் ரிக்வஸ்ட் பண்ணுங்க சிவன்கிட்ட. நேற்று நைட்டு ஃபுல்லாக என்ன எனக்கு தூக்கம் வந்தது, பேருக்கு தான் தூங்குவேன். ஆனால் உச்சியில் கண்ணை தூக்கிடணும். கண்ணை மேலே தூக்கியாச்சுன்னா ஆரம்பத்தில் நாக்கையும் சுருட்டணும். பின்னாடி நாக்கை சுருட்ட வேண்டியதில்லை. கண்ணை தூக்கினோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த மைண்டு உச்சி உச்சியில் உட்காந்துக்கும். உட்காந்து இந்த பொன்னம்பலத்தை பிடிக்கணும். பிடிச்சிட்டு வேண்டணும். பிற உயிர்களுக்காக என்ன செய்யணும்? வேண்டணும். ஏன் சாமி இதெல்லாம் இப்படி இருக்கே, ஏன் பண்ணலை, ஏன் இப்படி அப்படின்னு வேண்டணும். எல்லாம் அந்த சிவசிற்சபை மக்களுக்கெல்லாம் குறைகளை நீக்கி கொடு, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் பண்ணி வை, குழந்தை இல்லாத குழந்தை ஏற்பாடு பண்ணு, கடனில் உழந்தவங்களுக்கு கடன் நீக்கி கொடு, இதெல்லாம் உனக்கு என்ன சாதாரண வேலை, கொஞ்சம் பண்ணு சாமி பண்ணு. விடிய விடிய கேட்டுக்கிட்டே இருக்கணும், விடிய விடிய வேண்டிக்கிட்டே இருக்கணும். சிவனையே நினைக்கிறதில்ல. சிவனை நினைக்கிறதுனா மக்களுக்காக உயிர்களுக்காக நினைக்கிறது தான் சிவனை நினைக்கிறது, வேற ஒன்றும் இல்லை. வேண்டிக்கிட்டே இருக்கணும். அவர் சரி சரி சரின்னுக்கிட்டே இருப்பார். சரிங்களா? அதனால் பதிவழி வாழ்க்கையாக மாறணும். எண்பத்தி நாலு எண்பத்தி நாலை தாண்டின உடனே அவர் உங்களுக்கு சமாதி மாதிரிலாம் சொல்லித்தர ஆரம்பிச்சிருவார். அப்புறம் அந்த லயத்திலேயே தவம் தானம் ரெண்டே ரெண்டு தான். தன்னளவில் சொல்லுங்க தவம், உலக அளவில் தானம். எந்த தானமும் இருக்கலாம். வாக்கு தானம்னா ஆதரவான வார்த்தையை பேசுறது, அன்னதானம்னா பசிச்சவனுக்கு உணவு கொடுக்கறது, வஸ்திர தானம்னா உணைய உடை இல்லாதவனுக்கு உடையை கொடுக்கறது, மாங்கல்ய தானம்னா கல்யாணத்துக்கு வழி இல்லாதவங்களுக்கு. ஆமாம், இங்கே வந்திருக்கவங்களே ஏகப்பட்ட பேருக்கு ஐயா வந்து அவன் நிறுத்திட்டான். எது? தாலிக்கு தங்கத்தை. தாலிக்கு தங்கத்தை இப்போ நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறது?
ஐயா அதுக்குன்னு ஒரு ஏற்பாடை பண்ணி வச்சுருக்கேன். இதான் வந்திருக்கவங்களாம் இருக்காங்க, தாலிக்கு தங்கம் வாங்கினவங்கெல்லாம். அப்போ அந்த கல்யாணத்தை தடை இருக்கு, கல்யாண தடை இருக்கா? சரி கவலைப்படாது. என்ன தடை? ரைட், தங்கம் இல்லை, சரி இந்தா இந்த தங்கத்தை வச்சு அது செய்யுங்க. பணம் இல்லை, சரி இந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கிறேன், கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன். அந்த மாதிரி அந்த மாங்கல்ய தானம், கல்வி தானம், வஸ்திர தானம், அன்னதானம், வாக்கு தானம், சொல்லுங்கள், பார்வை தானம். ஒன்றுமே இல்லை, சும்மா அன்பை பார்த்தாலே தானம் தான். கண் வழியாக தானம். எங்கள் அன்பா பாருங்கள், பக்கத்தில் இருக்கவங்கள பாருங்களேன், இது யோசிக்கிறீங்க, சும்மா பாருங்க, அன்பா பாருங்க, திரும்பி பாருங்க, அப்படி திரும்பி பாருங்க, சம்பந்தமெல்லாம் பாருங்க. அப்படியே அன்பா பார்க்குறதுன்னா மனசு நடுங்கும். மக்களுக்கு அரள்றதே லவ் சிம்பிள் தான். அதனால தான் எல்லாருக்கும் எதுக்கு யாருக்கு மெசேஜ் அனுப்புனா லவ் சிம்பிள் போட்டு தான் அனுப்புவேன். அந்த அவர்ஷன் ஒளியட்டும் அப்படின்ட்டு. எல்லாருக்கும் அன்புன்றது ஒரு அவர்ஷன் ஆயிடுச்சு. அதனால் அன்பாக பார்க்குறது தப்பு, அன்பாக பேசுகிறது தப்பு, ஏதோ தப்பு நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, நடுங்குவாங்க. அந்த சிம்பிளை சரியாக புரிஞ்சிக்க தெரியலன்னா சரி நீ தேற மாட்ட, அடுத்த ஜென்மத்தில் பார்ப்போன்னு விட்டுறது. எல்லாம் படிக்கிறோம். அன்பும் சிவமும் ஆ இரண்டன்பர் அறிவிலார். ம திருமந்திரத்தை சொல்கிறார் பாருங்க, அன்பும் சிவமும் இரண்டு வேற வேறன்னு சொல்லுவாங்க, அறிவில்லாதவன். அன்பே சிவமாவது, டே உன் அன்பு தாண்டா சிவத்தில் போய் சேர்க்குது அப்படின்றதை யாரும் அறிகிறார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்தவின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. ஆமாம், ஐயா கூட ஒரு பல மீட்டிங்கில் பேச சொல்லியிருக்கேன். ஐயா கவிஞர் வாலிட்ட பேசும்போது சொன்னார், அன்பேவா படத்துக்கு கிளைமேக்ஸ் சாங் எழுதுறதுக்கு இந்த திருமந்திரத்தை தான் கொண்டாந்து கொடுத்தாரு எம்ஜிஆர். எது இந்த இந்த திருமந்திரத்தை. இன்னொரு திருமந்திரம் உள்ளம் பெருங்கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல், தெள்ள தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம். இதை கொடுத்தாராம். இந்த ரெண்டும் வரணும் கிளைமேக்ஸ் சாங்கு, பாட்டு எழுதுங்கன்னு வாலிட்ட கொடுத்துட்டாராம். அவர் பார்த்துட்டு இது வந்து கொள்கை பாட்டா தத்துவ பாட்டான்னு கேட்டிருக்காரு. தத்துவ பாட்டெலாம் கிடையாது, இது கடைசி பாட்டு. கதாநாயகி சரோஜாதேவி கோவிச்சுட்டு ஓடுவா, நான் அவளை அன்பேவான்னு கூப்பிடணும். ஆனால் படத்தில் பார்த்தா சரோஜாதேவியை கூப்பிடுற மாதிரி இருக்கணும், பாட்டை மட்டும் கேட்டால் ஆதி சிவனை கூப்பிடுற மாதிரி இருக்கணும். அப்படி எழுதுனாராம்.
சொல்லிட்டு போயிட்டார். இந்த ரெண்டு பாட்டை கொடுத்துட்டு பக்கத்தில் டிஎம்எஸ் உட்காந்தாரா. அவர்கிட்ட சொன்னால், இந்த தொல்லை தாங்க முடியலையா, திருமூல திருமந்திரத்தை கையில் கொடுத்துட்டு அன்பேவா கிளைமேக்ஸ் சாங்கு கதாநாயகி கோச்சிட்டு போவாளாம் சரோஜாதேவி, அன்பேவான்னு அந்த படத்தோட டைட்டில் சொல்லி கூப்பிடணுமா. ஆனால் தனியாக பாட்டை கேட்டால் அப்படி இருக்கும். சரி, அவர் சொன்னாராம், நீ எழுதி முடிச்ச பிறகு ஏன் கழுத்தாக இருப்பேன், ஏழரை கட்டையில் பாடு எட்டரை கட்டையில் பாடு சொன்ன மாதிரி பாடிட்டா கேட்ட காசை உடனே கொடுத்துருவார், ஐநூறுக்கு ஆயிரமாக கொடுத்துருவார். அப்படி பாடலைன்னா அந்த ஐநூறே தவணை முறையில் தான் வரும். என்ன பண்ணுறதுன்னு கடைசியில் எல்லாம் அந்த கிளைமேக்ஸ் அங்கே எழுதி இசையமைச்சு முடிச்சுட்டு கேட்டால் இவங்களுக்கே மெல்ட் ஆகுதான். அன்பேவா. ஐயா வந்து ஒரு பென்ட்ரைவ் வச்சுருப்பேன், இகலோக கீதங்கள் பரலோக கீதங்கள். கட்டாயம் எத்தனை பேர் வாங்கியிருக்கீங்க? கட்டாயம் வாங்கணும். பரலோக கீதங்கள் ஃபுல்லாக அந்த சித்தர் பாடல், உங்களுக்கு பாம்பாட்டி சித்தர், அகப்பை சித்தர், இவங்கெல்லாம் என்ன பாடினாங்க அது எல்லாம் இருக்கும். இப்போ திருவாசகத்தில் எதை எதெல்லாம் கேட்கணும், திருவருட்பாவில் எதை எதை கேட்கணும் அது இருக்கும். இது பரலோக கீதங்கள். இகலோக கீதங்களில் ஐயா என்னென்ன பாட்டில் என்லைட்மெண்ட் ஆனேன். முதல்ல சினிமா பாட்டை கேட்டு தானே என்லைட்மெண்ட் ஆனது, அப்புறம் தானே அதை திருமறைகளோட கம்பைன் பண்ணி பார்த்து ஓஹோ இதைத்தான் சொல்லியிருக்கா அப்படின்ற மாதிரி அதை கேட்கணும் நீங்கள். இதெல்லாம் இளைஞர் காதல் தவம்ன்ற தலைப்பில் அது வரும், இந்த பாட்டெலாம் வரும், விளங்குதா? அப்படி உள்ளம் என்றொரு கோவிலிலே, உள்ளம் பெருங்கோயில், எப்படி தெய்வம் வேண்டும் அன்பேவா, கண்கள் என்றொரு சோலையிலே தென்றல் வேண்டும் அன்பேவா அன்பேவா. பொன்னம்பலத்தில் இந்த பாட்டை கேட்டு அடிச்சேன்னு வச்சுக்கோங்க, சினிமா பாட்டுலாம் ஈசன் பார்க்க மாட்டார், அவர் தானே அதில் பாட வச்சவர். இவன் இதை படிக்க மாட்டான், அந்த திருமந்திரத்தில் இவன் படிக்க மாட்டான்ட்டு அவர் தான் வந்து அதை சினிமாவுக்கு எழுதி கொடுத்துருக்காரு. அதனால அவர் ஓடியாந்துருவார். தென்றல்னா வாசி, தென்றல் என்னது? ஆமாம், கண்கள் என்றொரு சோலையிலே தென்றல் வேண்டும், இந்த வாசி ஏறணும். அன்பே வா, நீ இருந்தால் என் மாளிகை விளக்கெரியும், நிழல் கொடுத்தால் என் நினைவுகள் விழித்து கொள்ளும். எல்லா ஸ்க்ரீன் ஓப்பன் ஆயிரும், நான் ஒரு தீர்க்கதரிசி ஆயிடுவேன், புரியுதா? ஆனால் இப்போ எனக்கு பாதையிலே வெளிச்சமில்லை, பகலிரவு தெரியவில்லை, பாதையும் புரியவில்லை, ஆயிரம் தான் வாழ்வில் வரும் நிம்மதி வருவதில்லை.
யார் வந்தால் நிம்மதி வரும்? நான் எப்படி இருக்கேன் சொல்லுங்க? ஏன் நிம்மதியாக இருக்கேன்? வந்துட்டா நிம்மதியாக இருக்கேன். உனக்கு வந்துட்டா நிம்மதியாக இருப்ப. கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினச்சதெல்லாம் நடக்கும். புரியுதுங்களா? அப்படி தெல்ல தெளிவாக வரும். அதனால் அந்த லயத்தை பிடிக்கணும். சினிமாவெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்போ நூற்றி இருபத்தாறு வயசு, எண்பத்தி நாலுக்கு மேலே நூற்றி இருபத்தாறு வரைக்கும் ஈசன் கூப்பிட தண்டியும். சொல்லுங்கள், கூப்பிட தண்டியும். இப்போ என்ன சொல்லி சொல்லி பார்க்குறேன், ஆ முடியான்ட்டார். எங்கடா கொடுத்த? சைவ சித்தாந்தத்தை புத்தகமாக கொடுத்தியா? எளிமையாக எழுதி டைரியில் வெளியிட்ட புத்தகமாக இன்னும் கொடுக்கல. சித்தாந்த சைவத்தை இது புத்தகமாக கொடுத்தியா? இன்னும் கொடுக்கல. வேதாந்தத்தை கொடுத்தியா? இன்னும் கொடுக்கல. ஒரு டைரியில் பதஞ்சலி யோக சூத்திரம் முந்நூற்றி சூத்திரத்துக்கு நீ அர்த்தம் எழுதுனால அது புத்தகமாக கொடுத்தியா? இன்னும் கொடுக்கல. எல்லாம் கொடுத்து முடி, அப்புறம் ஒன்று எடுக்கிறத பற்றி யோசிப்போன்றார். சரி, எல்லாம் கொடுத்துருக்கேன். அவன் டிடிபி பண்ணுறவன் ஒன்று ஒன்றா டிலே பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனையும் செய்ய விட மாட்டார் இவர். உடனே பட்டு பட்டு முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு, எப்போ என் வேலையில் சொன்ன வேலையை முடிச்சிட்டேன், என்ன கிளம்புறேன் அப்படின்னு கம்முன்னு போய் உட்காந்துடலாம். இடத்தெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கும் இடம் பண்ணி தான் இடம் தேடி தான் வச்சுருக்கேன். தவக்குடில்கள் எதுவும் கேட்டதில் இருக்கு. ஈஸ்வரர் சொல்கிறது அதான். ஐயோ கூப்பிடுறது கூப்பிடுற அந்த கூண்டோட கைலாயம்னு திருஞான சம்பந்தர் வர்றவன்லாம் கூப்பிட்டு போனார் பாரு. அப்படி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, ஒரு அனௌன்ஸ்மெண்ட் டக்குன்னு பண்ணிவிட்டு நாங்கள் எல்லோரும் அந்த கும்பமுனி மலை அடிவாரத்தில், சதுரகிரி அடிவாரத்தில் சாப்பிட்டுக்கிட்டு சேர்ந்துடுறோம், ஒன்று சேர்ந்துடுறோம். எங்களை ரவுண்டப் பண்ணி ஒளியாக்கி கூப்பிட்டு போயிரு, எங்களுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டுட்ருக்கேன். அது எந்த அளவுக்கு நடக்குதுன்னு தெரியல. பட் அதுக்கு கன்சிடரேஷன் தான் இருக்குது. தெரியுங்களா? ஓகே. அதனால் நாலு நலம் பேண வேண்டும். சரியா?